DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்திலூடாக இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு வகையிலே நல்ல விடயங்களை சமுதாயத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பது வழமையான விடயம். அவர்களுடைய பெயரை இன்றளவும் பலர் ஞாபகம் வைத்திருப்பதும் ஒரு சிறப்பு. மக்களிடையே கலை என்ற ஒரு அழகான வடிவத்தை சிறப்பாக கொண்டு போய் சேர்த்தவங்க இவங்க. வந்து எப்படின்னா, இந்தியா அப்படின்னு எங்க மனசுல வரும்பொழுது அங்கே பெருமை சேர்க்கும் பல விடயங்கள் இருக்கிறது. அதில் பரத கலை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த கலை வந்து மிகுந்த காலத்திற்கு முன்பு வந்து அங்கங்கே சிதறலாக இருந்தது. அதாவது ஆலயங்கள்ல தான் பரதத்தினுடைய வெளிப்பாடு இருந்தது. அங்கங்கே சிறு சிறு ஊர்களில் அவரவர்களுக்கு தெரிந்த நடனத்தினூடாக பரதக்கலை வெளிவந்தது. ஆனால் இந்த பரதக்கலைக்கு சிறப்பான ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், இதை உலகம் உற்று நோக்கணும். இந்த பரதக்கலைக்கென்று ஒரு தனி சிறப்பான ஒரு இடத்தை ஆரம்பித்து அதற்கான பள்ளியை நிறுவி இதில் பல மாணவர்களுடைய பங்களிப்பு இருந்தால் இன்னும் இந்த பரதக்கலை உலகம் உற்று நோக்கும் அப்படின்னு நினைச்சவங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் அப்படின்னு சொல்லும் பொழுது வெளிநாட்டவர்கள் கூட இந்த கலை மீது அதிகமான ஆர்வம் கொண்டு பழகுவதையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த பரதக்கலையினுடைய முக்கியமான விடயம் எப்படின்னா, கலாசேஸ்திரா அப்படின்னா உங்க மனசுல வந்து பரதநாட்டியம், பரதநாட்டியத்தை பயில்வதற்கான ஒரு இடம் இல்லையா அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருடைய மனசிலும் தோன்றும். இன்னைக்கு வந்து இலங்கையை பொறுத்தவரையில் நிறைய மாணவர்கள் கலாசேஸ்திராவில் தன்னுடைய பட்டத்தை பெற்றிருக்கிறார்கள். நிறைய ஆசிரியர்கள் உருவாகியிருக்காங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில இந்த கலாசேஸ்திரானுடைய இந்த பள்ளியினுடைய ஸ்தாபகர் யாரு அப்படின்றதை நாங்கள் பார்க்கணும் இல்லையா? ருக்மிணி தேவி அருண்டேல் அப்படின்றவங்க தான் இந்த கலாசேஸ்திராவினுடைய ஸ்தாபகர். ஆனா இந்த கலாசேஸ்திரா என்ற இந்த பள்ளியை ஸ்தாபித்தது மாத்திரம் ஒரு சாதாரண விடயம் கிடையாது. அதற்கான மிகுந்த சிரமங்களை அவங்க மேற்கொண்டாங்க. ஏன்னா இவர்கள் இந்த கலாசேஸ்திராவை உருவாக்குவதற்கு அந்த காலப்பகுதி எப்படி அமைந்திருக்கும்ன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? பெண்கள் வெளிவராத ஒரு காலகட்டம், பெண்கள் கலை ஆர்வம் இருந்தாலும் கற்றுக்கொள்ள முடியாத ஒரு காலகட்டம், அதே நேரத்தில் பெண்களுக்கு சில கல்வி தேவையா என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்ட காலகட்டம். அப்ப இதுல இருந்து ஒரு பெண் துணிச்சலாக வெளிவந்து கல்வி கற்பதும், அந்த கல்வியின் மூலமாக பலருக்கு சேவை செய்வதும், பலருக்கு அந்த கல்விக்கு வழிவகுப்பதும் ஒரு சாதாரண விடயம் கிடையாது. அது மாத்திரமில்ல, பன்னிரெண்டு பதிமூன்று வயதிலே பெண்களுக்கு திருமணம் அப்படின்ற ஒரு காலகட்டம் இருக்கத்தான் செய்தது. இதிலிருந்து பல பெண்களை மீட்டெடுத்து அவர்களுக்கு ஒரு வழி செய்வது சாதாரண விடயம் இல்லை. இப்படியெல்லாம் இருந்த காலகட்டத்தில் நிறைய பெண்கள் தைரியமா வெளிவந்து கல்வி என்ற ஒரு முக்கியமான ஆயுதத்தை கையில் எடுத்ததுனால நிறைய பெண்களுக்கு அவர்கள் வந்து கலங்கரை விளக்கமாக இருந்தாங்க அப்படின்றது வந்து நாங்கள் நிறைய வரலாற்று சான்றுகள் மூலம் பார்த்துருக்கோம். அந்த வகையில் வந்து ருக்மிணி தேவி அருண்டேல் அவர்களும் அப்படித்தான். அவர்களுடைய பயணமும் மிகுந்த கஷ்டத்தின் மத்தியிலே இன்னைக்கு உலகளாவிய ரீதியில் கலாஷேஸ்திரா எல்லாராலும் பார்க்கப்படுகிறது. ருக்மிணி தேவி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு பிறந்தவங்க. தந்தையார் பேர் பார்த்தீங்கன்னா நீலகண்ட சாஸ்திரி, தாயார் பேர் பார்த்தீங்கன்னா சேஷம்பாள். இப் தம்பதியினருக்கு ஆறாவது குழந்தையா தான் இவங்க பிறக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, ருக்மிணி தேவியின் தந்தையார் பார்த்தீங்கன்னா பொது பணித்துறையில வந்து என்ஜினியராக பணியாற்றப்பட்டிருக்கிறாங்க. ருக்மிணி தேவியின் தந்தையார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டில் தியாசபிக்கல் சொசைட்டியின் அறிமுகம் அவங்களுக்கு கிடைக்குது. அவர் வந்து இந்த தியாசபிக்கல் சொசைட்டினுடைய உறுப்பினராக பங்கு வகிக்கிறாங்க. இந்த காலத்தில் பெண்கள் பார்த்திங்கன்னா சிறுமிகளாக இருக்கும் பொழுதே திருமணம் அப்படின்ற ஒரு விடயம் வந்து அந்த காலத்தில் நடைபெற்றதும் நிறைய பேருக்கு தெரிந்த விடயம். ருக்மணி தேவியின் தந்தையாரும் அவரது நண்பர்களும் அன்னி பெசாண்ட் அம்மையார் அவர்களுடன் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டாங்க. அதாவது தங்களது பெண்களுக்கு இளம் வயதில் திருமணம் செய்வதில்லை என்ற உறுதிமொழியை பெற்றுக்கொண்டாங்க. இந்த உறுதிமொழியின் முகமாக ருக்மணி தேவி அவர்களுடைய மூத்த சகோதரி வந்து சிவகாமுக்கு வந்து பன்னிரெண்டு வயதிலே திருமணமாக முடிஞ்சிருக்கு அப்படின்ற விடயத்தை பார்க்கக்கூடியதா இருக்கு. இருந்தாலும் சிவகாமியை அன்னி பெசன்ட் அம்மையார் என்ன பண்றாங்கன்னா பல்கலைக்கழகத்தில் சேர்த்து படிக்க வச்சு, அதாவது ருக்மிணி தேவி அவருடைய அக்காவை வந்து லண்டனுக்கு அனுப்பி மருத்துவ பட்டதாரியா வெளியே கொண்டு வராங்க. ருக்மிணி தேவி அவர்களுடைய குடும்பம் தியாசைக்கல் சொசைட்டில வந்து அனைவரும் அந்த கொள்கைக்கு உட்பட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ செங்கற்பட்டியிலிருந்து அவர்களுடைய குடும்பம் என்ன பண்ணுது அப்படின்னா அவங்க அப்பாவினுடைய பணி நிமித்தமாக சென்னைக்கே வராங்க. சென்னைக்கு வந்தவங்க என்ன பண்றாங்கன்னா அடையாறுல வந்து ஒரு இடத்தை எடுத்து அங்க வந்து வீடு கட்டி வாழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு வந்து புத்த விலாஸ் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ருக்மிணி தேவி அருண்டேல் அவர்கள் சென்னையில இருந்த காலகட்டத்துல பள்ளிக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க வீடு அடையாறுல இருந்தது. அங்க வந்து ஒரு விளையாட்டு மைதானம் இருந்தது. அதுல வந்து அடிக்கடி போய் விளையாட ஆரம்பிப்பாங்க. இந்த விளையாட்டு மைதானத்துல என்ன பார்க்குறாங்க அப்படின்னா நிறைய மரங்கள், இந்த மரங்கள்ல பறவைகள் எல்லாம் அமர்ந்து ரொம்ப அழகா ஆஹ் ஏதோ ஒரு கதை பேசுவதையும் பார்க்குறாங்க. அதற்கு பிறகு அந்த இயற்கையை ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த இயற்கை, இந்த பறவைகள், தான் வாழும் சூழல், இது எல்லாமே மனதால நேசிச்சு ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் டாக்டர் அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்களுடன் இணைந்து பயணிக்கிறதுக்கு ருக்மிணி தேவி அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்தியாவில் வந்து சுதந்திரத்திற்காகவும் ஆன்மீகத்திற்காகவும் பெரிய ஒரு எழுச்சி ஏற்பட்ட ஒரு காலகட்டம். அப்போ ருக்மிணி தேவி அவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா இளைஞர்களுடைய அமைப்பை உருவாக்கி இதுல பலரை இணைத்து கொள்றாங்க. அப்போ இளைஞர்களை இணைத்து கொண்டு தன்னுடைய கனவுக்காக வெற்றி நடை போடுவது மாத்திரமல்ல, மற்றவருடைய கனவுக்காகவும் வெற்றி நடை போடுறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு திருமணம் நடக்கின்றது. இந்த திருமணத்தின் ஊடாக தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கும் ருக்மிணி தேவி அவர்கள் அருண்டேல் அப்படின்னு தன்னுடைய பேருடன் இணைத்து பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் அவங்களுடைய மனசுல என்ன தோணுது அப்படின்னா, பரதம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பரதத்தை கற்றுக்கொண்டு இதை ஒன்று சேர்த்து இந்த காலகட்டத்தில் தான் கலாசேஸ்திரா என்ற பரதநாட்டியத்திற்கான முக்கியமான பள்ளியை இணைத்து இதில் பல பெண்கள், பல மாணவர்கள் உள்வாங்கப்பட்டு பரதக்கலையை இன்னும் சிறப்பாக கற்றுக்கொள்வதற்கு ஒரு முக்கிய பங்கை இந்த கலாசேஸ்திரா பள்ளி கொடுக்கின்றது. டாக்டர் அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள் பிரம்மஞான சங்கத்தில் தலைவராக பணியாற்றி கொண்டுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து இந்தியாவில் மிகவும் பிரபலமாக விளங்கிய ஒரு காலகட்டம். இந்தியருக்கான சுதந்திரம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்தியாவில் ஹோம் ரூல் இயக்கம் என்ற ஒரு அமைப்பை ஆரம்பிக்கிறாங்க. இதுல வந்து ருக்மிணி தேவி அவர்கள் அன்னி பெசன்ட் அம்மையாரும் இணைந்து செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் பிரம்ம ஞான சங்கத்தில் டாக்டர் ஜார்ஜ் அருண்டேல் என்பவர் முக்கிய நபராக இணைத்துக் கொள்ளப்படுகிறார். இந்த இயக்கத்தில் இணைந்த செயலாற்றிய காரணத்தினால் ருக்மிணி தேவி அவர்களுக்கும் அருண்டேல் அவர்களுக்கும் ஒரு பழகும் வாய்ப்பு கிடைக்கின்றது. பிரம்ம ஞான சங்கத்தில் இணைந்து கொண்ட டாக்டர் ஜார்ஜ் அருண்டேல் அவர்களை ருக்மிணி தேவி அவர்கள் சந்திக்கிறாங்க. அருண்டேல் அவர்களுக்கு ருக்மிணி தேவி அவர்களை திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் ருக்மிணி தேவி அவர்களுக்கு பதினாறு வயது, அருண்டேல் அவர்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பது வயது. அப்போ அவங்க குடும்பத்துல வந்து கலப்பு திருமணத்திற்கு எதிர்ப்பு இருந்தது, வயதும் அதிகமாக இருந்தது. இதனால எப்படி திருமண பந்தத்தில் இவர்களை இணைப்பது என்பது அவங்க பெற்றோர்களுக்கு மிகுந்த ஒரு மன வருத்தத்தை கொடுத்தது. ஆனாலும் பல எதிர்ப்புகளை தாண்டி இருவரும் திருமணம் செய்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை சிறப்பாக ஆரம்பிச்சாங்க. திருமணத்திற்கு பின்பு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு ருக்மிணி தேவி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய இளைஞர் அமைப்பு என்ற அமைப்பை உருவாக்கி அதற்கு தலைவராக தேர்வு செய்யப்பட்டாங்க. இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உலக இளைஞர் தியாசாபிக்கல் அமைப்பின் தலைவராக தேர்வு செய்யப்படுறாங்க. இந்த அமைப்புகளின் தலைமை பொறுப்புகளில் செயல்பட்டதன் காரணமாக ருக்மிணி தேவி அவர்களுடைய அறிவாற்றல் அனைவருக்கும் தெரிய வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ருக்மிணி தேவி அவர்கள் உலக சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறாங்க. இந்த சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக ருக்மிணி தேவி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு செல்றாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அண்ணா பாவ்லோ என்பவரை சந்திக்கிறாங்க. அவருடைய புகழ்பெற்ற ஒரு நடன கலைஞர். இதன் மூலமாக ருக்மிணி தேவி அவர்களுக்கு நடனக்கலையின் மீது ஒரு ஆர்வமும் தானும் நடனத்தை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த சமயத்தில் ருக்மிணி தேவி அவர்களுக்கு கிளோர் நார்டி என்ற ஒரு பெண்ணிடத்திலே அறிமுகம் ஏற்படுகிறது. இவங்க வந்து ஒரு பலே நடன கலைஞர். இவர்களிடத்திலே முறைப்படி நடனத்தை கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களிடத்திலே பரதக்கலையை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஆனால் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களுக்கு ருக்மிணி தேவி அவர்களுக்கு எப்படி பரதக்கலையை கற்றுக் கொடுப்பது அப்படின்னு ஒரு ஒரு அளவு மனதளவிலே ஒரு பதட்டம் இருந்தது, எப்படி அவர்களுக்கு இந்த கலையை சொல்லிக் கொடுப்பது என்று. ஆனால் ருக்மிணி தேவி அவர்கள் பிடிவாதமாக இருந்தாங்க, எப்படியாவது பரதக்கலையை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு. அதனால அவர்களுக்கு சிறப்பாக கற்றல் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிரம்மஞான சங்கத்தினால் நடைபெற்ற ஒரு நிகழ்வில் சிறப்பாக ருக்மிணி தேவி அவர்களுடைய பரதநாட்டியம் வெளிப்படுத்தப்பட்டது. அப்போ அவங்க மனசுல என்ன தோணுது அப்படின்னா, இந்த பரதக்கலைக்கான ஒரு சிறப்பான இடத்தை அமைக்கணும், இதற்காக பல இடங்களில் அங்கீகாரம் கிடைக்கணும், அப்போ இன்னும் பலர் கற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்ற எண்ணம் ஏற்படுது. தன்னுடைய இந்த எண்ணத்தினூடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு அடையாறுல ஒரு சின்ன பள்ளியை ஆரம்பித்து சில மாணவிகளை உள்ளெடுத்து பரதத்தை கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது காலப்போக்கில் திருவான்மையூரில் கலாஷேஸ்திரா என்ற ஒரு பெரிய பள்ளியை ஆரம்பித்து பலரை உள்வாங்கி இன்று உலகளாவிய ரீதியிலே பரதக்கலைக்கு இன்னும் பெரிய அளவு ஒரு பங்களிப்பை செய்ததாக பார்க்கக்கூடியதாக இருக்கு. இதற்காக மிகுந்த சிரமத்தையும் அவங்க மேற்கொண்டிருக்காங்க. ஏன்னா சாதாரண விடயம் கிடையாது. அவர்கள் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் அந்நிய ஆட்சிக்கு உட்பட்டு இருந்த ஒரு காலகட்டம். அப்போ எத்தனை கஷ்டங்கள், எத்தனை போராட்டங்களுக்கு மத்தியிலே ஒரு பெண்ணாக இருந்து சாதனை படைக்க வேண்டும். அந்த சமயத்துல ஜார்ஜ் அருண்டேல் அவர்கள், அவங்க கணவர் கூட உங்களுக்கு பக்கபலமா இருந்திருக்காங்க. பலருக்கு இந்த கலை சிறப்பாக போய் சேர வேண்டும் என்ற எண்ணம் ருக்மிணி தேவி அருண்டேல் அவர்களுக்கு எப்பொழுதுமே இருந்தது. கலாஷேஸ்திரா நாட்டிய பள்ளியின் பெயரை முன்மொழிந்தவர் யார் அப்படின்னா பண்டிட் சுப்பிரமணிய சாஸ்திரி அவர்கள். கலாஷேஸ்திரா என்பது சமஸ்கிருத வார்த்தை. கலா என்பது கலையையும் சேஸ்திரா என்பது புனிதமான இடத்தையும் குறிக்கின்றது. ருக்மிணி தேவி அவர்கள் பல நாட்டிய நாடகங்களை தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம், வங்க மொழி போன்ற பல மொழிகளில் வடிவமைத்து அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள். ராமாயணம், சாகுந்தலம், கீதா கோவிந்தம், குறவஞ்சி, குமார சம்பவம் போன்ற காவியங்கள் ருக்மிணி தேவியால் நாடக வடிவில் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. நடனத்துறை மட்டுமின்றி டாக்டர் சாமிநாதர் ஐயர் நூல் நிலையத்தையும் பராமரிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கிறாங்க. இந்த நூல் நிலையத்திலிருந்து பல அரிய ஓலைச்சுவடுகளையும் நூல்களையும் திறம்பட பாதுகாக்கும் பணியையும் செய்துட்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு டாக்டர் அருண்டேல் பெசன்ட் மெமோரியல் என்னும் பள்ளியை ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நிதி நிலைமை மோசமான காரணத்தில் இப்பள்ளியை மூட வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. தன் கணவருடைய இந்த பாடசாலை நிதி நெருக்கடியை சந்தித்திருக்கிறது என்பதை உணர்ந்த ருக்மிணி தேவி அருண்டேல் அவர்கள் பல நடன நிகழ்ச்சிகளை நடத்தி அதன் மூலம் வந்த நிதியை இந்த பாடசாலைக்கு கொடுத்து எப்படியாவது இதை நடத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் குழந்தைகளுக்கான கல்வி, அவர்களுடைய வளர்ச்சி என்பது மிகுந்த முக்கியமாக பார்க்கப்பட்டது. அப்ப அவர்களுக்கான கல்வி நடவடிக்கையில் சிறந்து விளங்கிய டாக்டர் மரியா மொண்டசரி அவர்களை வரவழைக்கிறாங்க. அவர் மூலமாக குழந்தைகளை பராமரிக்கும் அந்த கல்வி முறையை கற்று அறியிறாங்க. இதன் மூலமாக இன்னும் பலருடைய எதிர்காலத்துக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. சிறந்த முறையில் மக்களுக்கான கலையை கொண்டு சேர்த்து அவர்களையும் ஒன்றிணைத்து கலை பயணத்தை மேற்கொள்றதுக்காக ருக்மிணி தேவி அருண்டேல் அவர்களுக்கு இந்திய அரசு பாராளுமன்ற மேல் சபை உறுப்பினராக நியமித்திருக்கிறது இரண்டு முறை என்பது சிறப்பான ஒரு விடயம். பாராளுமன்றத்தில் மேல் சபை உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் இவங்க இருந்திருக்காங்க என்பது மிகுந்த ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. கலாஷேஸ்திரா பள்ளியில் பீஷ்மர் மற்றும் ஆசிய ஜோதி என்ற ஆங்கில நாடகங்கள் அரங்கேற்றப்பட்டுள்ளன. ஆண்டாள் சரித்திரம், புத்த அவதாரம், தமயந்தி சுயம்பரம், காளிதாசரின் குமார சம்பவம், குற்றால குறிஞ்சி, திருமால் அவதாரங்கள், ராமாயணம், காளிதாசர் அவர்களுடைய சகுந்தலம், தாகூரின் ஷியாமலா போன்ற நாட்டிய நாடகங்கள் சிறப்பான முறையில் வடிவமைக்கப்பட்டு அரங்கேற்றம் செய்யப்பட்டது. ருக்மிணி தேவி அருண்டேல் அவர்கள் இயற்கை மீது அதிக ஆர்வம் இருந்தது. பறவைகள், விலங்குகள் மீது அதிகமான ஒரு அன்பு இருந்தது. அதனால இந்த விலங்குகளை பாதுகாக்கணும், இதற்கான ஒரு சட்டத்தை இயற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. விலங்குகளுக்கு பாதுகாப்பான ஒரு நலத்துறையை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. இதற்கான பல சட்டங்களை முன்மொழிவதற்கும் அந்த சட்டங்களை அமுலாக்குவதற்கும் அவர் செய்த பணி என்பது மிகுந்த சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. இதே சந்தர்ப்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு விலங்கு வதை சட்டம் அமுலாக்கப்பட்டு சட்டமாக தன்னை உருப்பெற்றுக் கொள்வதற்கு மிகுந்த அளவில் பங்களிப்பு செய்தாங்க. இந்த காலகட்டத்தில் விலங்கு நலத்துறை என்ற ஒரு அமைப்பை ஆரம்பித்து விலங்குகளுடைய இந்த நலத்துறை என்ற இந்த தொனி எதற்காக அப்படின்ற ஒரு முக்கியத்துவத்தை மக்களுக்கு வெளிப்படுத்தணும் அப்படின்னு நாடு முழுவதும் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறாங்க. இதன் மூலமாக இந்த விலங்கு வதை சட்டம் அமுலாக்கப்பட்டது மாத்திரமல்ல, விலங்குகளை பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு நடவடிக்கை நாடு முழுவதும் ஏற்படுத்தப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் பிராணி நல வாரியத்தின் தலைவியாக தேர்வு செய்யப்பட்டு விலங்குகளுடைய நலத்தை பாதுகாக்கும் நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா ஜனாதிபதியாக இவரை தேர்வு செய்யணும் அப்படின்னு மொரார்ஜி தேசாய் அவர்கள் விருப்பப்படுறாங்க. தனக்கு அதில் விருப்பமில்லை என்பதை தெரிவித்து தன்னுடைய சேவையை ஆரம்பித்து அவங்க போயிட்டு இருக்கும் பொழுது அவர்களுக்கு அதிகமாக சைவ உணவின் மீது விருப்பம் அதிகம். அதனால சைவ உணவினுடைய பயன், அதனுடைய முக்கியத்துவத்தை உலகளாவிய ரீதியில கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நேரத்துல உலக மகாநாடு இந்தியாவில் நடக்குது. இந்த மகாநாட்டை தொடங்கி வைக்கிறவங்க யார் அப்படின்னா அப்பொழுது இருந்த ஜனாதிபதி ராஜேந்திர பிரசாத் அவர்கள் அதை தொடங்கி வைக்கிறாங்க. இதற்கான கமிட்டியில் முதன்மையாக இருந்து முழு பொறுப்பையும் ஏற்று சிறப்பாக அந்த மகாநாட்டை நடத்தி கொடுக்கிறாங்க ருக்மிணி தேவி அருண்டேல் அவர்கள்.
ருக்மிணி தேவி அருண்டேல் அவர்களுடைய கலை பயணம் என்பது மிகுந்த அளவு பாராட்டு பெற்றது மாத்திரமல்ல, அவர்களுக்கு பல விருதுகளையும் அது அள்ளி கொடுத்திருக்கிறது. அவர்களுடைய விருதுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அது கணக்கில் அடங்காதவையாகத்தான் இருக்குது. அவ்வளவு விருதுகளை வாங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவினுடைய உயர்ந்த விருதான பத்மபூஷன் விருது அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அப்போ இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல விருதுகளும் இதற்கு பிறகும் அவர்களுக்கு பல விருதுகளும் வழங்கப்பட்ட வண்ணம் இருந்தது. ருக்மிணி தேவி அருண்டேல் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பத்மபூஷன் விருது வழங்கப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் சங்கீத நாடக அகாடமி அமைப்பினால் சிறந்த நாட்டிய கலைஞர் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. பிராணிகளின் நலத்திற்காக பாடுபட்டமைக்காக லண்டன் ராயல் சொசைட்டியினால் விக்டோரியா மகாராணி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அளிக்கப்படுகின்றது. அமெரிக்காவின் வேணி ஸ்டேட் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு கௌரவ டாக்டர் பட்டத்தை அவர்களுக்கு வழங்குகிறது. மிருக நல வாரியத்தின் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிராணி மித்ரா விருது அளிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் கல்கத்தாவின் ரவீந்திர பாரதி பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டத்தையும் ருக்மிணி தேவி அவர்களுக்கு அளித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு சாந்தி நிகேதனின் விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் கௌரவ பட்டத்தை வழங்குகின்றது. தமிழ்நாடு இயல் இசை மன்றத்தின் சார்பில் தனிப்பெருங்கலைஞர் பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வழங்கப்படுகின்றது. ரவீந்திரநாத் தாகூரின் ஆசிய சங்க விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வழங்கப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் பெனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் கௌரவ டாக்டர் பட்டத்தை அளித்து சிறப்பிக்கிறது. ருக்மிணி தேவி அருண்டேல் அவர்கள் ஒரு அழகான குடும்பத்தில் பிறந்து ஆறாவது குழந்தையாக வெளிவந்திருந்தாலுமே அவர்களுடைய சிறப்பான விடயம் என்ன அப்படின்னா, கல்வி என்ற விடயத்தை கையில் எடுத்துக்கொண்டு அதில் பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. பல பட்டங்களை பெறுறாங்க. பரத கலையில் மிகுந்த அளவு ஈடுபட்டு அதற்கான ஒரு பொன்னான காலத்தை உருவாக்கி சிறந்த ஒரு பள்ளியை அமைச்சு கொடுக்குறாங்க. விலங்குகளின் மீது அதிகமான பாசம் இருப்பதனால், அந்த அக்கறையும் இருப்பதனால் விலங்கு நல அமைப்பை உருவாக்கி அதற்கும் ஒரு பாதுகாப்பு சட்டத்தை உருவாக்கி கொடுக்குறாங்க. பல குழந்தைகளுக்கு கல்வியின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தி அவர்களுக்கான எதிர்காலத்தையும் ஆரம்பிச்சு கொடுக்குறாங்க. பல முக்கியமான சமுதாயத்திற்கு என்னென்ன பணிகளை செய்ய முடியுமோ அதையெல்லாம் தேடி தேடி அறிந்து அதையெல்லாம் செய்து அவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. மிகுந்த கஷ்டங்களுக்கு உள்ளாகி இருந்தாலும் மகிழ்ச்சியுடன் பல விடயங்களை அவங்க கையாண்டிருக்காங்க. தான் செய்யும் பல நல்ல விடயங்களை மகிழ்ச்சியுடன் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. ருக்மிணி தேவி அவர்கள் இந்தியாவின் பாரம்பரிய கலையின் முக்கியமாக ஆர்வம் கொண்டிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய அரசின் உதவியோடு நலிவடைந்திருந்த நெசவு தொழிலாளிகளுடைய தொழிலை ஊக்குவிச்சு அவங்களுடைய சில நெசவு ஆலைகளை நிறுவ ஆரம்பிக்கிறாங்க. பல்வேறு வகையிலும் கண்கவர் வண்ணங்களில் அழகான வேலைப்பாடுகளுடைய கைத்தறி ஆடைகளை இந்த ஆலை தயாரிக்கிறது. இந்த ஆடைகள் வந்து இயற்கையான சாயங்களை பயன்படுத்தும் முறையினை பயிற்றுவிக்கிறாங்க. அது அத்தோடு இல்லாமல் கலம்கரி என்ற துணிகளினால் சாயம் கொண்டு வேலைப்பாடு செய்யும் முறையும் ஊக்குவிக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கூகுள் நிறுவனம் ருக்மிணி தேவி அவர்களுடைய நூற்றி பன்னிரெண்டாவது அகவையை தனது முதற்பக்க இடத்தில் பதிவு செய்திருந்தது சிறப்பான விடயமாக பார்க்கப்படுகின்றது. ருக்மிணி தேவி அருண்டேல் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு உடல் நல குறைவால் சென்னையில் அமைந்திருக்கும் விஜயா மருத்துவமனையில் அனுமதி செய்யப்படுறாங்க. இந்த காலகட்டத்தில் என்ன அப்படின்னா, விலங்குகள் மீது அதிகமான அக்கறை ஆர்வம் இருந்ததுனால ஆங்கில மருத்துவம் விலங்குகளுக்கு பரிசோதிக்கப்பட்டுத்தான் பாவிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு காரணத்தினால ஆங்கில மருத்துவத்தில் ஊசியோ அல்லது மருந்தையோ எடுத்துக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ருக்மிணி தேவி அருண்டேல் அவர்கள் அவர்களுடைய எண்பத்தி இரண்டாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகுக்கு பயணமானாங்க. அவர்கள் இறந்த செய்தி மிகுந்த அதிர்ச்சியை பலருக்கும் கொடுத்தது. கலைக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்க, சேவைக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்க, மக்கள் நலத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்க. மிகுந்த அன்போடு எல்லாரோடும் பழகக்கூடிய ஒரு சிறந்த மனிதராக எல்லாரும் அவங்கள பார்த்துருக்காங்க. ருக்மிணி தேவி அருண்டேல் அவர்களுடைய வாழ்க்கை பயணத்தில் பயணித்தோம் என்ற திருப்தியில் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.